ஹாய், இன்றைக்கி என் ஸ்டைலில் மஞ்சள் பூசணிக்காயில் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இது இருந்ததுன்னா கலந்துக்கிறதுக்கு கூட நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். வாணலியில் எண்ணெய் வச்சுருக்கேன், தாளிக்கிற சாமான்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, இதை மட்டும்தான் நம்ம தாளிக்க போகிறோம். வேணும்னா நீங்கள் காஞ்ச மிளகா தாளிச்சிக்கலாம். நான் வந்து காஞ்ச மிளகா கூட தாளிக்கல. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு மட்டும்தான். எண்ணெய் காஞ்ச உடனே நான் போட்டுருக்கேன். எண்ணெயும் ரொம்ப கம்மியாக கொட்டினா போதும், நிறைய கூட வேண்டாம். அவ்வளோதான். என்னென்னலாம் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன்னா, பெருங்காயம் போட்டுருக்கேன் இப்போ எண்ணெயில். இது நல்லா பொரியட்டும். கருவேப்பிலையும் போட்டுண்டாச்சு. இது நல்லா ஒரு வதக்கு வதக்கினோடனே நான் வெங்காயம், கருவேப்பிலை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். வெங்காயத்தை எடுத்து போட்டுண்டாச்சு. அப்புறம் மஞ்சள் பூசணிக்காவை தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். வெங்காயத்தை போட்டுண்டாச்சு. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயில். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கரந்து, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாம்பார் சாதத்துக்கெலாம் தொட்டுன்னு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். தேங்காவை வெறுமை திருகி போடுறவாலும் இருக்கா. இது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம். இது நான் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வெங்காயம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் வதங்கிகிட்டே இருக்கட்டும். இந்த மீன்வேல் மஞ்சள் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணி வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் போடாமையும் பண்ணலாம். நாள் கிழமையிலலாம் பண்ணுறதுலாம் நான் வெங்காயம் போட மாட்டேன். இது சும்மா பண்ணுறதுனால நான் வெங்காயம் போட்டிருக்கேன். அவ்வளோதான். மஞ்சள் பூசணிக்காய் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. அவ்வளோதான். இதையும் நம்ம அந்த வெங்காயத்தோடு சேர்த்துண்டாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிட்டு, இதுக்கு காரத்துக்கு காஞ்ச மிளகா, பச்சை மிளகா அப்படியும் போட்டுக்கலாம், இல்லை மிளகா அப்படியும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். ஆனால் நான் மிளகா அப்படி போட போகிறேன். இப்போது இந்த காரம் காய்க்கு தேவையான உப்பு போட்டுண்டாச்சு. இந்த வெங்காயம், இந்த மஞ்சள் பூசணிக்காய், இது எல்லாத்துக்கும் தேவையான உப்பும் போட்டுண்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு இப்போ நம்ம குக் பண்ண போகிறோம். மிளகா அப்படியும் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் தனியாக ஆட் பண்ணால் மிளகா அப்படி வாசனை தனியாக அடிக்கும். ஏன்னா இது நல்லா கொஞ்சம் கலர்னதுக்கப்புறம் மிளகா அப்படியும் ஆட் பண்ணி மொத்தமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ இதுக்கு தேவை, காரத்துக்கு தேவை, இதுக்கு ரொம்ப காரம் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா காய் கொஞ்சம் தித்திப்பாக இருக்குமா, அதனால் வந்து ரொம்ப காரம் வேண்டாம். ஆனால் ஓரளவு இதுக்கு தேவையான கொஞ்சமாக காரம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் மொத்தமாக. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். எல்லாமே இப்போ போட்டுட்டோம். மிளகா அப்படி போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு. வேணும்னா நீங்கள் தனியா பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் அதை ஆட் பண்ணல. அவ்வளோதான். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இதை மூடி போட்டு நம்ம நல்லா குக் பண்ண போகிறோம். அந்த காய் வேகிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். வெங்காயத்தை வதக்கிட்டோம், ஆனால் இந்த காய் நல்லா வேகணும். யூஸ்வலாக நான் நிறைய பார்ப்பேன், தண்ணி தெளித்து வேக வைப்பேன். அவசியமே இல்லை இது அப்படியே. ஏன்னா பூசணிக்காயில் அதுலேயே தண்ணி விடும், அதனால் இதுக்கு தண்ணிலாம் தெளிக்கவே வேண்டாம். இந்த மீன் வேலை அது வெந்துன்னு இருக்கட்டும். நம்ம என்ன பண்ணலாம், மிக்சியில் கொஞ்சமாக சீரகம், தேங்காய், என்கிட்ட கொப்பரை தேங்காய் இருந்தது, அதனால் நான் அதை எடுத்து போட்டுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக வேர்க்கடலை, சீரகம், தேங்காய் ஆட் பண்ணி இதை வந்து ஒரு கரகரன்னு ஒரு இது பவுடராக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். தண்ணி கொட்டி அரைக்க வேண்டாம், இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம அப்படியே இருக்கட்டும் ஒரு சைடில். இது காய் வெந்துருத்தான்னு பார்க்கலாம். மூடி போட்டு மூடி போட்டு இப்போ நம்ம இதை குக் பண்ண போகிறோம். இப்போ பாருங்களேன், ஓரளவு குக் ஆகிருக்கு. ஒரு 60% குக் ஆகிருக்கு. இன்னும் ஒரு 40% இது குக் ஆகணும். இதை கலரி கலரி விட்டு, இது நான் தண்ணியே தெளிக்கல, அப்படியே மூடி போட்டு தான் நான் வேக வைக்கிறேன். அருமையாக வெந்துடும், தண்ணி தெளிக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா மஞ்சள் பூசணிக்காய்க்கெலாம் தண்ணி தெளிச்சோன்னா குழ குழன்னு ஆகிடும். எனக்கு குழ குழன்னு ஆனாலாம் பிடிக்காது, தனித்தனியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இது நம்ம தண்ணியே தெளிக்கல, ஆனாலும் பாருங்களேன் அதுவாகவே தண்ணி லேசாக விட்டுன்ட்டு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு கிட்டத்தட்ட 70-80% வெந்துடுது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம அரைச்சி வச்சுட்டுருக்கோம்ல தேங்காய், அப்புறம் வேர்க்கடலை, சீரகம் அரைச்சி வச்சுட்டுருக்கோம்ல, அதை இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா ஆட் பண்ணிவிட்டு நல்லா காயோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நிஜமாக சாதத்தில் கலந்துன்னு சாப்பிட்டா அந்த வேர்க்கடலை மசாலா இருக்குல்ல, அது அப்படியே சாதத்தில் கலந்துன்னு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி பண்ணி பாருங்களேன் மஞ்சள் பூசணிக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு thank பண்ணுவீங்க திருப்பி வந்து இந்த வீடியோவில். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுத்து காய், சூப்பராக வெந்துடுத்து. அந்த மசாலாலாம் நல்லா அந்த மஞ்சள் பூசணிக்காவோடு சேர்ந்து கோட் ஆகிடுது. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுது. அவ்வளோதான். இது சாதத்தில் போட்டுன்னு கலந்து நெய் குத்தின்னு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். என் சேனல் பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.